ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தயிர், முட்டை, மைதா எதுவும் சேர்க்காம rava cake வீட்டிலே எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவு சர்க்கரையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. எசன்ஸ் இல்லாதவங்க அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கேக் ட்ரேயில் எண்ணெய் தடவிட்டு கோதுமை மாவு தூவி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்ச பிறகு மிக்சிங் இதில் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ட்ரே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நல்லா சூடு பண்ண பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கேக் ட்ரேவை நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சு வெளியே எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுட்டு வெளியே எடுத்திங்கன்னா ஒரு டேஸ்டியான rava cake ரெடி.